இந்த hot spot மாதிரியான ஒரு படம் கண்டிப்பா நம்ம பண்ணியே ஆகணும்னு உங்களுக்கு எந்த மொமெண்ட்ல தோணுச்சுண்ணே?
ஜார்ஜ் ஷேம்ஃப்லி ஒன் டூவோட சக்ஸஸ் தான். அது ரெண்டுமே சக்ஸஸ் ஆனும்போது பார்ட் த்ரீ பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு.
ஆமா, ஆமா.
அப்போது யோசிச்ச ஐடியாஸ் தான் இதெல்லாம். அவங்க ட்ரெய்லரை விமர்சனம் பண்ணுறது பிரச்சனையே இல்லை, அவங்க அதை பார்த்துட்டு படமே கேவலமாக இருக்கும் அப்படின்னு சில பேர் சொல்லும் போது தான் கொஞ்சம் கடுப்பாக இருந்தது. நீங்கள்
ஐ மீன் Trailer அப்போ என்னப்பா இப்படிலாம் கேட்குறீங்களேப்பா அப்படின்னு நீ ஒரு நிமிஷம் அப்படி ஒரு டவுன் ஆன மாதிரியான இடம் ஏதாவது இருக்கா?
நான் சில ஜேர்னலிஸ்ட்ஸ் இன்டர்வியூ பார்க்கும்போது தான் ரொம்ப காண்டா இருந்தது.
ஆமா.
கண்ணாடி போட்டு ஒரு ஜேர்னலிஸ்ட், அவர் பேர் சொல்ல விரும்பல நான். அவரை ட்ரெய்லரை பார்த்துட்டு கண்ணாபின்னான்னு வாய்க்கு வந்ததெல்லாம் இதெல்லாம் இந்த படம்லாம் ஒரு குப்பை, படத்தில் என்ன இருந்துட போகுது, கேவலமாக இருக்கும், ரெண்டரை மணி நேரத்தில் ஒன்று எடுத்துகிட்டு கடைசி அஞ்சு நிமிஷத்தில் ஒரு நல்ல கருத்தை சொன்னால் அது நல்ல படமாயிருமா, அப்படி தான் பண்ணுவானுங்க, இவனுங்கெல்லாம் கலைஞர்களே கிடையாது அப்படி இப்படின்னு பைத்தியக்காரத்தனமாக பேசிட்டு இருந்தார். அவருக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? இப்போ நான் அவரை வந்து நீங்கள் ஒரு குப்பை, நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டே கிடையாது அப்படின்னு சொன்னால் எனக்கும் ஒரு வித்தியாசம் கிடையாது இல்லை, அதனால நான் அதை சொல்லலை. ஒரு ஜேர்னலிஸ்டோட கடமை வந்து உன்னை அலசி ஆராய்ந்து என்ன உண்மையோ அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது தான். நீங்கள் ட்ரெய்லரை விமர்சனம் பண்ணுங்க, இது ஒரு கேவலமான ட்ரெய்லர், ட்ரெய்லரை குப்பைன்னு சொல்லுங்கள். படத்தையே பார்க்காம நீங்கள் படத்தை எப்படி குப்பைன்னு சொல்லுவீங்க? ஸோ இது எக்ஸ்பெக்ட் பண்ணது தான். ட்ரெய்லர் பார்த்துட்டு எவ்வளோ திட்டினாலுமே படம் பார்த்துட்டு அது டோட்டலாக மாறிடும்ன்றது எக்ஸ்பெக்ட் பண்ணது தான். இது படம் ரிலீஸ்க்கு அப்புறம் கிரிட்டிசிசமே வரலையே, ட்ரெய்லருக்கு மட்டும்தான் கிரிட்டிசிசம் வந்தது.
வரல, வரல. வந்துச்சு. ம்.
இந்த படமே ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து ரிலீஸ்க்கு முன்னாடி பார்த்துட்டு இந்த படம்லாம் தேட்டரில் ஒரு ஒரு ஷோ தாண்டாது அப்படின்னு சொன்னார். நான் மூணாவது வாரம் இப்போ மூணாவது வீக்கெண்டெல்லாம் ஃபுல்லாக தான் போக போகுது.
போயிட்டு போயிட்டு
ப்ரெஸ் மீட்டில் அவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் எல்லாரும் பயங்கர, நிறைய பேர் பயங்கர கோவத்தில் தான் வந்தாங்க அந்த ஷோக்கு. என்ன பண்ணியிருக்கான்னு பார்ப்போம், படத்தை பாருங்கன்றான் அப்படின்னு கிழிச்சிருக்க போகிறான் அப்படின்னு ஒரு ஆங்கிள் தான் எல்லாரும் வந்திருந்தாங்க. ப்ரெஷ் ஷோ ப்ரெஷ் ஷோ தான் நான் ரொம்ப பயந்தேன். ஏன்னா ப்ரெஸ் மீட்டில் நிறைய பிரச்சனை, அங்கேருந்து ப்ரெஷ் ஷோ போடுறோம், ரிலீஸ்க்கு மூணு நாள் முன்னாடியே போடுறோம். அது ப்ரெஷ் ஷோவில் கைத்தட்டல் வாங்கணுன்றதெல்லாம் ஒரு உச்சக்கட்ட கனவு. அது நடந்ததே ஒரு பயங்கரம். அதை தாண்டி இப்படி ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கு அப்புறம் அவங்க ப்ரெஷ் ஷோவில் பார்த்து அது ஒரு பயங்கரம். கிளைமேக்ஸ்லேருந்து தான் உருவானது. அந்த கிளைமேக்ஸே இப்போ படத்தில் இல்லை, அது சென்சாரில் போயிடுச்சு.
ஓகே.
ஸோ அது மேபி ஓடிடி வெர்ஷனில் வைக்க வாய்ப்பு இருக்குது. முதல்ல உருவானதே அந்த கிளைமேக்ஸ் தான். ஆனால் பாருங்களேன், அந்த கிளைமேக்ஸே இப்போ படத்தில் இல்லை. ஜென்ரலாகவே எல்லாருக்கும் அந்த தாட் இருக்கும்ல, பசங்க லவ் வேறு லஸ்ட் வேறுன்னு பேசுகிற நானும் ஒரு காலத்தில் அதெல்லாம் பேசியிருக்கேன். ஸோ அது எனக்குள்ள, அதுக்கு நான் அந்த கிகோ அப்படி நினச்சிடாதீங்க, அது கிடையாது.
Okay, okay.
மேட்ரு பண்ண வந்திருக்கியா?
G Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜவஹர். இன்னைக்கு நம்ம கூட வந்து ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட் இருக்காங்க அப்படின்னு நான் கொஞ்சம் நல்லாவே தைரியமாகவே சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு இப்போ ரீசெண்டாக ஒரு படம் டைரக்ட் பண்ணி அதோட ட்ரெய்லர் வெளியே வந்து நிறைய பேர் கேட்குற கேள்விக்கெல்லாம் அப்படி ரொம்ப பொறுமையாக ஓகே ஓகே நான் சொல்கிறேன் கேளுங்க அப்படிலாம் பதில் சொல்லி, அதுக்கப்புறம் படம் வந்ததுக்கப்புறம் அவங்களே வந்து பாராட்டும் போது thank you தேங்க்யூன்னு பெருந்தன்மையாக ஏற்றுக்கிட்டு R J, V J, actor, anchor, standup comedian இந்த மாதிரி பல ரூபங்கள்லாம் மாறி அதுக்கப்புறம் டேரக்டர் ஆகி ரெண்டு மூணு படங்கள் பண்ணிட்டு இப்போ இந்த மூணாவது படத்தை டைரக்ட் பண்ண hotspot director vignesh karthik அவர்கள். அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களாண்ணே?
நீங்கள்?
நல்லா இருக்கேண்ணே. அண்ணே ஃபஸ்ட்டு என்னோட கேள்வி வந்துட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணது ஏதோ ஒரு புள்ளியில் ஒரு ஆர்ஜே விஜேன்னு ஸ்டார்ட் ஆனோம், சின்ன சின்ன ஷார்ட் ஃபிலிம் ஆக்ட் பண்ணோம், டைரக்ட் பண்ணோம், எல்லாமே பண்ணோம். டக்குன்னு இந்த டேரக்டர் அப்படின்ற ஒரு அவதாரம் முன்னாடியே நமக்கு பிளான் இருந்துச்சா இல்லை டக்குன்னு எதிர்பாராமல் நடந்ததா?
இல்லை, டைரக்ஷன் ஆசை இன்ட்ரெஸ்ட்லாம் இருந்தது. அதான் என்டர் ஆனது மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டாக, அப்புறம் ஆங்கர் ஆர்ஜிங் அதெல்லாம் பண்ணிருந்தேன். ஆனால் டேரக்டர் ஆகணுன்ற ஆசை இருந்ததுனால சரி ஓகே ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு தான் ஷார்ட் ஃபிலிம்லாம் எடுக்க ஆரம்பிச்சது. ஸோ ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஓகே நமக்கு என்ன பயங்கர ஹாப்பினஸ் கொடுக்குது, ஆர்ஜேங்கா, ஆங்கரிங்கா, மிமிக்ரி இல்லை அதெல்லாம் இல்லை, டைரக்ஷன் தான் அப்படின்னும் போது அப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு பிடிச்சதை பண்ணலாம் அப்படின்னு.
ஆனால் இப்போ வந்துட்டு இந்த ஒரு படம் அப்படி இயக்குறோம் அப்படின்ற போது நம்ம அந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் இருந்தால் தான் நம்ம அதை பண்ண போகிறோம். ஸோ அப்படி hot spot மேலே இந்த hot spot மாதிரியான ஒரு படம் கண்டிப்பாக நம்ம பண்ணியே ஆகணும்னு உங்களுக்கு எந்த மொமெண்ட்டில் தோணுச்சுண்ணே ஃபஸ்ட்டு?
ஜார்ஜ் ஷேம்ஃப்லி ஒன் டூவோட சக்ஸஸ் தான்.
ஆமாம், அதோட இதுதான் இது பண்ணணும்னு தோணுச்சு.
ஆமாம் ஆமாம், அது ரெண்டுமே சக்ஸஸ் ஆனும்போது பார்ட் த்ரீ பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு.
ஆமாம் ஆமாம்.
அப்போது யோசிச்ச ஐடியாஸ் தான் இதெல்லாம். ஸோ அதெல்லாம் சேர்ந்து ஒரு படமாக பண்ணால் ஒர்க் ஆகும் அப்படின்னு தோணுச்சு.
ஆனால் இப்போது இந்த இந்த மாதிரி நம்ம படங்கள் பண்ணும்போது நிறைய கிரிட்டிசிஸ்லாம் வரும், நம்மளுக்கு நிறைய வரும், அதை நம்ம ஏற்றுக்கிறோம். ஆனால் வந்துட்டு இந்த ட்ரெய்லரை மட்டும் பார்த்துட்டு நிறைய பேர், நான் அதை பார்த்தேன், நான் ப்ரெஸ் மீட்லாம் பார்த்தேன், நிறைய பேர் வந்துட்டு ரொம்ப நம்மளை போட்டு வாட்டி வதச்சாங்க. ஸோ அந்த இடத்துல எப்படிண்ணே இருந்துச்சு? டேய் ஏன்டா படமே பார்க்காம ஏன்டா அப்படிலாம் பேசுறீங்க அந்த மாதிரி இருந்து காண்டா ஆச்சா இல்லை காண்டெல்லாம் ஆகல அப்போ?
காண்டுலாம் சொல்ல முடியாது. ட்ரெய்லரை பார்த்துட்டு கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு இது வரும்னு நமக்கு தெரியும். அது ஓகே, அது காண்டெல்லாம் இல்லை, அது கிட்டத்தட்ட எதிர்பார்த்தது தான். அதான் அவங்க ட்ரெய்லரை விமர்சனம் பண்ணுறது பிரச்சனையே இல்லை. அவங்க அதை பார்த்துட்டு படமே கேவலமாக இருக்கும் அப்படின்னு சில பேர் சொல்லும் போது தான் கொஞ்சம் கடுப்பாக இருந்தது. நீங்கள் ட்ரெய்லர் கேவலமாக இருக்குன்னு சொல்லுங்கள், இப்போ ஏன் இப்படி ஒரு ட்ரெய்லர் கட் பண்ணீங்க, அது சம்மந்தமாக என்ன வேணால் பேசுங்க. படம் நான் சொல்கிறேன், படத்தை பார்த்துட்டு பேசுங்கன்னு சொல்லும்போது சில ஜேர்னலிஸ்ட்ஸ்லாம் படத்தையே வெறும் ட்ரெய்லரை பார்த்துட்டு படமே இப்படி தான் இருக்கும் அப்படின்னு ரொம்ப பேடாலாம் பேசினாங்க. அதுதான் கஷ்டமாக இருந்தது. மற்றபடி இது எதிர்பார்த்தது தான்.
ஆனால் இப்போது இந்த மாதிரியான கதை எடுக்கிறதுக்கு ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ் வேணும்னு நினைக்கிறேன். அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் நம்ம ஒரு வேளை வேறு கண்ட்ரியில் இருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரியான படங்கள் நம்ம அசால்ட்டாக பண்ண முடியும். இந்த மாதிரியான படங்கள் பண்ணுறோம் அப்படின்றப்போ இங்கே வந்து நம்மளுக்கு கூட இருக்கவங்களே நிறைய சொல்லுவாங்க, ஏன் இந்த மாதிரி படம்லாம் பண்ணுற, உனக்கு எதுக்கு இந்த மாதிரி படம், ஜாலியாக ஒரு படம் பண்ண வேண்டியதானே, ஏன் இந்த மாதிரி ரொம்ப சென்சபிளான சப்ஜெக்டை போய் தொடுற, அந்த மாதிரி ஏதாவது வந்திருக்கானே?
வந்திருக்கு. ஆனால் இதுக்கு பதில் வந்து படத்தில் வர அதே டைலாக் தான். விதவையாகி மொதல் தடவை வெள்ளை ட்ரெஸ் போட மாட்டேன்னு சொன்ன பொண்ணுலேருந்து நிலாவில் முதல்ல கால் எடுத்து வச்ச மனுஷன் வரைக்கும் அதுக்கு முன்னாடி அவங்க கேட்ட வார்த்தைகள் இதெல்லாம் ப்ராக்டிக்கலி எப்படி பாசிபிளாக இருந்திருக்கும் அப்படின்றதான். ஸோ கிட்டத்தட்ட அதான் இந்த மாதிரி ஒன்று பண்ணும்போது இதெல்லாம் எப்படி இந்த படமே ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து ரிலீஸ்க்கு முன்னாடி பார்த்துட்டு இந்த படம்லாம் தேட்டரில் ஒரு ஒரு ஷோ தாண்டாது அப்படின்னு சொன்னார்.
ஆ
நான் மூணாவது வாரம் இப்போ மூணாவது வீக்கெண்டெல்லாம் ஃபுல்லாக தான் போக போகுது.
போயிட்டுருக்கு. போயிட்டுருக்கு.
ஸோ அதுதான், அது ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பண்ணுறதுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வேணும். அது கான்ஃபிடென்ட்டாக
ஆனா இப்போ அந்த Trailer பார்த்துட்டு சொன்னவங்களும் கூட இப்போ படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நிறைய யங்ஸ்டர்ஸாக இருக்கலாம், எல்லாருமே வந்துட்டு இந்த படம் கண்டிப்பாக பாருங்கன்னு சொல்லிட்டு இதை மீம் அதில் வரலாம் அது வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எப்படின்னு எனக்கு பார்க்க
இல்லை, அதுதான் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணது தான்.
இந்த மாதிரி பண்ணுவாங்க.
கண்டிப்பாக, ஆமாம், கண்டிப்பாக ட்ரெய்லருக்கு ஒரு ரியாக்ஷன் இருக்கும்.
அதுக்கப்புறம்
ஆனால் என்ன தெரிஞ்சவங்களுக்கு, யார் ஷேம்ஃபுல்லி ஒன் டூ பார்த்தவங்களுக்கு, என்ன தெரிஞ்சவங்களுக்கு படம் கரெக்டாக தான் இருக்கும்னு புரியும் அப்படின்னு நம்பி தான் Trailer விட்டது. பட் நிறைய பேர் ஆனால் அது அந்த யார் ஷேம்ஃபுல்லி கொஞ்சம் அஞ்சு வருஷம் முன்னாடி பண்ணதுனால சில பேருக்கு அது தெரியல, அந்த டாக் பெருசாக கிரியேட் ஆகல Trailer ரிலீஸ் ஆனும்போது. அதனால தான் இன்னொரு டீசர் ஒன்று விட்டோம், யார் ஷேம்ஃபுல்லி ஒன் டூ அப்படின்னு போட்டு அதெல்லாம் விட்டோம், இது நாங்கள் தான் அப்படின்னு காட்டுறதுக்கு. ஸோ இது எக்ஸ்பெக்ட் பண்ணது தான். Trailer பார்த்துட்டு எவ்வளோ திட்டினாலுமே படம் பார்த்துட்டு அது டோட்டலாக மாறிடும்ன்றது எக்ஸ்பெக்ட் பண்ணது தான்.
அப்படி படம் பார்த்துட்டு வந்து ஒருத்தன் யாராவது ஒருத்தவங்க சொன்ன ஓகேப்பா அப்பா சூப்பர்ப்பா அப்படின்னு நீங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்ட ஏதாவது ஒரு நல்ல பாசிட்டிவ் கமெண்ட் ஏதாவது ஞாபகம் இருக்கா?
எல்லாமே நெகட்டிவாக இது வரைக்கும் யாருமே சொல்லலை படம் பார்த்துட்டு.
சொல்லலை.
ஸோ எல்லாமே பாசிட்டிவ் தான். மறக்க முடியாத இதுனா ப்ரெஷ் ஷோ. ப்ரெஷ் ஷோ தான் நான் ரொம்ப பயந்தேன். ஏன்னா ப்ரெஸ் மீட்டில் நிறைய பிரச்சனை, அங்கேருந்து ப்ரெஷ் ஷோ போடுறோம், ரிலீஸ்க்கு மூணு நாள் முன்னாடியே போடுறோம், ஃப்ரைடே ரிலீஸ்னால் டியூஸ்டே போடுறோம். ஸோ ப்ரெஷ் ஷோக்கு ஃபுல் பேக்டு பிரசாத் லேபு. எல்லாரும் ப்ரெஸ் மீட்டில் அவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் எல்லாரும் பயங்கர நிறைய பேர் பயங்கர கோவத்தில் தான் வந்தாங்க அந்த ஷோக்கு. என்ன பண்ணியிருக்கான்னு பார்ப்போம், படத்தை பாருங்கன்றான் அப்படின்னு கிழிச்சிருக்க போகிறான் அப்படின்னு ஒரு ஆங்கிள் தான் எல்லாரும் வந்திருந்தாங்க, நிறைய பேர் இருந்திருந்தாங்க. ஸோ அங்கேருந்து ப்ரெஷ் ஷோவில் வந்து பயங்கரமான ரெஸ்பான்ஸு. கிட்டத்தட்ட எங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் படம் பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரே கைத்தட்டி சிரித்து கடைசியில் படம் முடியும் போது என் பேர் வரும்போது ஹோல் தேட்டரே கைத்தட்டிச்சு. அப்போ மட்டும் நான் உள்ளே இருந்தேன். ஸோ அது பய அது ப்ரெஷ் ஷோவில் கைத்தட்டல் வாங்கணுன்றதெல்லாம் ஒரு உச்சக்கட்ட கனவு. அது நடந்ததே ஒரு பயங்கரம். அதை தாண்டி இப்படி ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கு அப்புறம் அவங்க ப்ரெஷ் ஷோவில் பார்த்து அது ஒரு பயங்கரம். அங்கேருந்து வெளில வந்து நின்றுருக்கும் போது ஒரு பெரிய சீனியர் ஜேர்னலிஸ்ட் ஒருத்தர் கை பிடிச்சி நேய கூப்பிட்டு இந்த மாதிரி இந்த மூணாவது கதையில் வந்து கே பாலச்சந்தர் சாரோட டச் இருக்குது, அவர் இருந்திருந்தாருன்னா உங்களை கூப்பிட்டு பாராட்டியிருப்பார் அப்படின்னு பயங்கர அவர் சொன்ன விதமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஸோ அதுதான் எனக்கு இப்போ வரைக்கும் மறக்க முடியாத ஒரு மூமெண்ட்.
ஓகே, நல்ல ஜாலியான மூமெண்ட் சொன்னோம்ல. இப்போ அதே மாதிரி ரொம்ப ஐ மீன் Trailer அப்போ என்னப்பா இப்படிலாம் கேட்குறீங்களேப்பா அப்படின்னு நீ ஒரு நிமிஷம் அப்படி ஒரு டவுன் ஆன மாதிரியான இடம் ஏதாவது இருக்கா?
ஆ அதில் நான் சில ஜேர்னலிஸ்ட்ஸ் இன்டர்வியூ பார்க்கும்போது தான் ரொம்ப காண்டா இருந்தது.
டவுன்லாம் ஆகவே இல்லையா? ஆமாம், கேள்வியே கூட ரொம்ப
ஆமாம், கண்ணாடி போட்டு ஒரு ஜேர்னலிஸ்ட், அவர் பேர் சொல்ல விரும்பல நான். அவரை ட்ரெய்லரை பார்த்துட்டு கண்ணாபின்னான்னு வாய்க்கு வந்ததெல்லாம் இதெல்லாம் இந்த படம்லாம் ஒரு குப்பை, படத்தில் என்ன இருந்துட போகுது, கேவலமாக இருக்கும், ரெண்டரை மணி நேரத்தில் ஒன்று எடுத்துகிட்டு கடைசி அஞ்சு நிமிஷத்தில் ஒரு நல்ல கருத்தை சொன்னால் அது நல்ல படமாயிருமா, அப்படி தான் பண்ணுவானுங்க, இவனுங்கெல்லாம் கலைஞர்களே கிடையாது அப்படி இப்படின்னு பைத்தியக்காரத்தனமாக பேசிகிட்டு இருந்தார். அவருக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? இப்போ நான் அவரை வந்து நீங்கள் ஒரு குப்பை, நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டே கிடையாது அப்படின்னு சொன்னால் எனக்கும் ஒரு வித்தியாசம் கிடையாதுல்ல. அதனால் நான் அதை சொல்லலை. பட் அது ஒரு பொதுமக்கள் சொன்னால் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு ஓகே தெரியாதுன்னு சொல்லலாம். ஒரு ஜேர்னலிஸ்டோட கடமை வந்து உன்னை அலசி ஆராய்ந்து என்ன உண்மையோ அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது தான். நீங்கள் Trailer விமர்சனம் பண்ணுங்க, இது ஒரு கேவலமான Trailer, Trailer குப்பைன்னு சொல்லுங்கள். படத்தையே பார்க்காம நீங்கள் படத்தை எப்படி குப்பைன்னு சொல்லுவீங்க? அது that is not பர்ஃபெக்ட் ஜேர்னலிசம்ல. ஸோ அப்போ தான் கொஞ்சம் சிரிப்பு தான் வந்தது.
இதா இருந்துச்சு. ஆனா நான் எப்படி பார்க்குறேன்னா, இப்போ vignesh karthik அவரோட படத்த பார்த்தோம் அப்படின்னா, அந்த திட்டம் இரண்டு அந்த இதுலருந்து பார்க்கலாம் நானு. அங்கேயுமே வந்துட்டு நம்ம ஒரு ட்விஸ்ட் நம்ம லாஸ்ட்ல ரிவீல் பண்ணுவோம். ஸோ அந்த ட்விஸ்ட்டுமே வந்துட்டு ஒரு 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 பொண்ணோட அதிகபட்ச காதல வந்து அந்த பொண்ணு அது அதுக்காக அந்த பொண்ணு எந்த எல்லை வரைக்கும் போறா அப்படின்றது தான் எனக்கு தோணுச்சு. ஒரு பொண்ண வந்து அதிகமா லவ் பண்றா. ஸோ அவ வந்து கடைசியில என்ன எல்லை வரைக்கும் போறா, தன்னையே மாத்திக்கிறா அவ அப்படின்ற அளவுக்கு போயிருப்பா. ஸோ இந்த சோஷியல் அ ஓரியன்டடான ஒரு விஷயங்கள மக்களோட இந்த இந்த விஷயம்லாம் மக்களுக்கு தெரியணும் அப்படின்னு vignesh karthik விரும்புறாரா? அ இதெல்லாம் தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறாரா?
அது அது அந்தந்த கதையை பொறுத்து தான். இப்போ அடியேல அந்த மாதிரி சோஷியல் அது ஃபுல் அவுட் அண்ட் அவுட் ஃபன்னான விஷயங்கள் தான் இருக்கும்.
ம். இருக்காது, இருக்காது. ஆமா. ஆமா, ஆமா.
அந்த கதை அந்த ஜானரு. இப்போ இது this is a social drama. So இந்த கதை இந்த ஜானர்ன்றது. இப்போ அடுத்து ஒரு லவ் ஸ்டோரி, உச்சக்கட்ட லவ் ஸ்டோரி ஒன்று பண்ணும்போது அதில் எதுவுமே இருக்குது, அது அந்த கதைக்கு என்ன தேவையோ அதுவாக தான் இருக்கும். ஸோ அதான் என்ன ஜானர் டச் பண்ணுறோமோ அதை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி ஃபுல்லாக பேசிடலாம் அப்படின்ட்டு தான்.
இப்போ நம்ம ஒரு ஒரு கதை எடுக்கிறோம் அப்படின்னா, அ நம்மளுக்கு வந்து இப்போ இந்த சோஷியல் அ ஓரியன்டடான சப்ஜெக்ட் வந்து நம்ம தொடும்போது, நம்மளுக்கு அப்படியே டக்குன்னு மைண்ட்ல வந்துருச்சுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம ஏதாவது ஒரு இடத்த ஒரு இடத்துல எங்கேயாவது ஒரு சம்பவத்த பார்த்திருப்போம். அந்த சம்பவம் பார்த்தனால நம்ம அதுலருந்து இன்ஸ்பயர் ஆயிருப்போம். இப்படி நடக்குதா? அப்போ வந்து இது ஒரு இப்ப ஸ்க்ரீன் பிளே பண்ணலாமா? அப்படின்னு நம்மளுக்கு ஒண்ணு தோணும். அந்த மாதிரி அ இந்த நா நாலு கதைகள் இருக்குல்ல, அதுல ஏதாவது ஒண்ணு அந்த மாரி இருந்திருக்கா? இல்ல எப்படி இந்த நாலு கதைகள் உருவாச்சு? ஃபர்ஸ்ட் சுத்தி நடந்தத வச்சு தான்.
எல்லாமே நம்மளை சுற்றி நடக்கிற விஷயங்கள் தான் இல்லை. ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ கல்யாணம் அந்த ஃபஸ்ட்டு கதை மேட்ரு ஏதோ ஜென்ரலாக எங்களுக்குள்ளே பேசும்போது வந்த ஒரு, ஏன் கல்யாணம் பண்ணிட்டு ஒரு பொண்ணு தான் பையன் வீட்டுக்கு போயிட்டுருக்கா, இப்படி ஒரு கேள்வி வந்து அங்கேருந்து உருவானது தான்.
போயிட்டுருக்கா.
செகண்ட் கதை கிளைமேக்ஸ்லேருந்து தான் உருவானது. அந்த கிளைமேக்ஸே இப்போ படத்தில் இல்லை, அது சென்சாரில் போயிடுச்சு.
ஓகே.
ஸோ அது மேபி ஓடிடி வெர்ஷனில் வைக்க வாய்ப்பு இருக்குது. முதல்ல உருவானதே அந்த கிளைமேக்ஸ் தான். ஆனால் பாருங்களேன், அந்த கிளைமேக்ஸே இப்போ படத்தில் இல்லை. ஸோ அந்த கிளைமேக்ஸ்லேருந்து பின்னாடி பண்ண கதை தான் அது. ஸோ அது அப்படி. மூணாவது கதை ஜென்ரலாகவே எல்லாருக்கும் அந்த தாட் இருக்கும்ல, பசங்க லவ் வேறு லஸ்ட் வேறுன்னு பேசுகிற, நானும் ஒரு காலத்தில் அதெல்லாம் பேசியிருக்கேன். ஸோ அது எனக்குள்ள, அதுக்கு நான் அந்த கிகோ அப்படி நினச்சிடாதீங்க, அது கிடையாது.
Okay, okay.
கடைசி கதை நான் ஆங்கராகவே இருந்திருக்கேன்ல, நான் ஷோஸில் இருந்திருக்கேன், பண்ணியிருக்கேன்.
ம்.
ஸோ நான் பார்த்த சில விஷயங்கள், குழந்தைங்க கஷ்டப்படுறது, அதெல்லாம் வச்சுதான்.
ஓகே. இப்போ இதனால நம்ம ஒரு படம் பண்ணிட்டோம். பட் ஆனா வந்துட்டு இந்த மாரி படங்கள் பண்ணும்போது, அ நெறைய அந்த மாரி புரொடக் புரொடக்ஷன் சைட்லயுமே கூட நம்மளுக்கு நெறைய ப்ரொ ஏறி இறங்கியிருப்பீங்க. நெறைய பேர் வந்து இதெல்லாம் என்னப்பா கதை வேணான்னு சொல்லியிருப்பாங்க. பட் ஆனா நம்ம கன்வின்ஸ் பண்றதுன்றது நம்ம தொடர்ச்சியா முயற்சி பண்ணிட்டே இருப்போம். ஸோ அப்படி நீங்க புரொடியூசர நம்ப வச்ச அதுக்கு என்ன வேலைகள் பார்த்து ஓகே, ஓகே.
இல்லை, ப்ரொடியூசர்ஸ் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் தான், அதனால அவங்கள அந்த பிரச்சனையே இல்லை.
ஆ. கன்வின்ஸ் பண்ற பிரச்சனையே இல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சுரேஷ் அண்ணான்னு ஒருத்தர், அவர் தான் ஃபஸ்ட்டு இதை ஆரம்பிச்சார். அது திட்டம் ரெண்டு ரிலீஸ்க்கு முன்னாடியே இதை ஆரம்பிச்சாச்சு.
Okay, okay, okay.
So அவர் எனக்கு அதுக்கு முன்னாடிலேருந்தே டூ தௌசண்ட் தேர்ட்டீன் ஃபோர்டீன்லேருந்தே தெரியும். ஸோ என் ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாம் அவர் பார்த்துருக்காரு. ஸோ என் மேலே இருந்த ட்ரஸ்ட் தான். அதுக்கப்புறம் பாலமணி மார்பன், பாலா, அவருமே லாக்டவுனில் தான் எனக்கு பழக்கம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் லாக்டவுனில் என்ன வச்சு ஒரு ஷார்ட் ஃபிலிம் சும்மா சின்ன பட்ஜெட்டில் ஒன்று பண்ணார்.
ஸோ அப்போது அங்கேருந்து நிறைய சினிமா பேசுவோம். ஸோ அகைன் அவருக்கும் என் மேலே ஒரு ட்ரஸ்ட்டு இருந்ததுனால அப்படியே.
நம்ம இப்ப இந்த மாரி கதைகள் குடுக்கும்போது, நம்ம எப்பயுமே வந்துட்டு எந்த படத்தினாலயுமே ஒரு நூறு பெர்சன்டேஜ் ஆடியன்ஸ் வந்து நம்ம கன்வீனியன்ட்டா வைக்க முடியாது. பட் ஆனா இந்த மாரியான படங்கள் எடுக்கும்போது கண்டிப்பா இதுல இது எதிர்க்கிறவங்களும் இருப்பாங்க. என்னம்மா இந்த மாரி ஒரு படம்லாம் எடுக்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து சூப்பரா எடுக்கிறீங்க சார், செம்மையா இருக்கு சார்ன்னு சொல்லுவாங்க. பட் ஆனா ஒரு நாற்பது ஐ நாற்பது வயசுக்கு மேல இருக்கவங்க வந்து இந்த படங்கள் பார்க்குறாங்க அப்படின்னா, அ ந- நிறைய பேர் ஏத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்களாண்ணே? இந்த மாதிரியான கதைகளை ஏத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? நாற்பது வயசுக்கு மேல.
சென்சார் சென்சார் ஸ்க்ரீன் பண்ணோம்.
ம்.
சென்சாரில் படம் ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து ஒரு அஞ்சு பேர் பார்த்தாங்க.
ஓகே.
எல்லாருக்குமே குறைஞ்சது ஐம்பது வயசு இருக்கும்னு நினைக்கிறேன்.
Okay, okay, okay.
ஐம்பதுலேருந்து அறுபது, அஞ்சு பேருமே அஞ்சு பேரும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேசும்போது பயங்கரமாக அப்ரிஷியேட் பண்ணாங்க படத்தை. அண்ட் அஞ்சு பேருக்குமே இந்த கடைசி கதை வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த சொசைட்டிக்கு இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு படம், ஸோ இதுக்கு உங்களை அப்ரிஷியேட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க.
Ah okay. தேவைப்படுற
ஸோ அதுதான் இந்த மொதல் கதை வந்து என் என் எழுபது வயசு எண்பது வயசுல ஒரு தாத்தா பாட்டி பார்த்தாலுமே அந்த கல்யாணம் ஆன அந்த ஒரு கப்பல் மேட்ரு அவங்களுக்கு ஒர்க் ஆகும், யூத்துக்கும் ஒர்க் ஆகும், அவங்களுக்கும் ஒர்க் ஆகும்.
ஒர்க் ஆகும்.
ரெண்டாவது கதை அது மிக்ஸ்டாக இருக்கலாம். மூணாவது கதை அகைன் பையன் பொண்ணு மேட்ரு, அதுவும் அகைன் எல்லா கப்பலுக்குமே அது வயசை தாண்டி அது ஒர்க் ஆகும்னு நினைக்கிறேன். கடைசி மேட்ரு யூத்தை தாண்டி பெற்றவங்களுக்கு, அதாவது இந்த வயசானவங்களுக்கு இன்னும் அதிகமாக ஒர்க் ஆகும்.
பெத்தவங்களுக்கு. கண்டிப்பா.
ஒரு கல்யாணம் ஆகாத ஒரு ஒரு யூத்தை விட ஒரு கல்யாணம் ஆகி குழந்தை பெற்றிருக்கிற ஒரு பேரண்ட்டுக்கு இன்னும் அது பயங்கரமாக, which means ஒரு தேர்ட்டிலேருந்து எனி ஏஜ் கேட்டகரிக்கு அது ஒர்க் ஆகும்ல.
குழந்தை பெத்துக்கிட்டவங்களுக்கு.
So this is not a film only for youth அப்படின்றது தான். யூத்தெல்லாம் தேட்டரில் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க, அதே அளவுக்கு இல்லை அதை விட அதிகமாக வந்து அதை விட முதியவர்களும் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க.
இப்போ ஆ இப்போ நம்ம லாஸ்ட் ரெண்டு படம் எடுக்கிறோம்ண்ணே. இந்த திட்டம் ரெண்டு எடுத்துக்கலாம், அடியே எடுத்துக்கலாம். பட் ஆனா அதுல கூட நம்மளுக்கு இந்த அளவுக்கு கிரிட்டிசைஸும் வரல, அ பெரிய வரவேற்பும் அந்த இந்த அளவுக்கு வரல அப்படின்னாலும், இந்த மூணாவது படத்துல ரெண்டுமே ஒரே டயத்துல நம்ம ஃபேஸ் பண்றது இருக்குல்லண்ணே. அப்போ உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு இடத்துல என்னடா ரெண்டும் இப்படி வருது, அப்படி வருதுன்ற அந்த பயம்லாம் இருந்துச்சா? இல்ல நீங்க சொன்ன முன்னாடியே சொல்லியிருந்த மாரி இல்லங்க நான் தெளிவா இருந்தேன். அந்த மாரி எந்த கட்டத்துலயும் எங்கேயும் உடையாம ஸ்ட்ரெயிட்டா போயிட்டே தான் இருந்தீங்களா?
இது படம் ரிலீஸ்க்கு அப்புறம் கிரிட்டிசிசமே வரலையே, ட்ரெய்லருக்கு மட்டும்தான் கிரிட்டிசிசம் வந்தது.
வரல, வரல. வந்துச்சு. ம்.
படம் ரிலீஸ்க்கு அப்புறம் எனக்கு நான் பண்ண மூணு படத்தில் அதிகமான பயங்கர பாசிட்டிவ், வெறும் பாசிட்டிவிட்டி மட்டும் இருக்கிற படம் இதுதான்.
இதுதான்.
இது ரிட்டன் ரிவ்யூஸும் சரி, வீடியோ ரிவ்யூஸும் சரி, தேட்டர் ரெஸ்பான்ஸாகவும் சரி, பார்க்குற ஆடியன்ஸு, அது எல்லாமே எனக்கு இந்த படத்தில் தான் பயங்கரமாக இருக்கிற ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ
அதான் எ எனக்கு வந்துட்டு இப்போ நீங்க இந்த சொன்னீங்கல்ல, அடியேன்ற மாரி நான் ஒரு ஜாலியான ஃபிலிமும் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நான் எப்படி பார்க்குறேன்னா, இப்போ ப. ரஞ்சித் அவர்களாகட்டும், மாரி செல்வராஜ் அவர்களாகட்டும், இவங்கலாம் வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு இந்த சோஷியல்ல அ ஒரு சமூக கருத்து நாங்க வந்து குடுக்குறோம் அப்படின்ற மாதிரியான படங்கள் வந்து எடுக்கிறாங்க. ஸோ இந்த படம் நான் எனக்கு எப்படி தோணுச்சுன்னா, அவரோட vignesh karthik அவர்கள் சோஷியல் சம்மந்தமா ம மக்களுக்கு வந்து இது புரியணும், இது தெரியணும் அந்த மாதிரியான படங்கள். ஸோ இதுக்கப்புறம் எடுக்கிற படங்கள் இந்த மாதிரி கலந்து தான் எடுப்பீங்களா? லவ் அந்த மாதிரி வருமா? இல்ல இந்த சோஷியல் வந்து ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
இல்லை, எனக்கு வேர்சடைல் ஃபிலிம் மேக்கராக இருக்கணுன்றது தான் ஆசை.
ஆ சார்.
திட்டம் ரெண்டு ஒரு மிஸ்ட்ரி ட்ராமா, அதில் ஒரு சோஷியல் எலிமெண்ட் இருக்கும்.
ஆ. ஆமா.
அடியே ஒரு பயங்கர ஜாலியான ஒரு சைஃபை லவ் ஸ்டோரி, இது ஒரு சோஷியல் ட்ராமா, ஒரு குவாக்கி சோஷியல் ட்ராமா. அடுத்து நான் ஒரு உச்சக்கட்ட காதல் கதை பண்ணலாம், அதுக்கப்புறம் மறுபடியும் இதே மாதிரி ஒன்று பண்ணலாம்.
அதான், அதானே இப்போ இது இது ஒர்க் ஆயிடுச்சு நம்மளுக்கு கொஞ்சம். இது நம்மளுக்கு கரெக்ட்டா ஒர்க் ஆயிட்டு நீங்க சொன்ன மாரி இந்த ரெண்டு படங்கள தாண்டி மூணாவது படத்துல நம்மளுக்கு ஒரு நல்ல ஃபீட்பேக் வந்திருக்குல்ல. ஸோ இத நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணுவோமா? இல்ல அப்படிலாம் கிடையாது, நான் மறுபடியும் கலந்து தான் பண்ணுவேன்றீங்களான்னு கேட்கிறேன்.
இல்லை, கலந்து தான்.
கலந்து தான் பண்ண போறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இதே பண்ணிட்டு இருந்தால் போர் அடிச்சிடும்ல. அது ஒரு கேப் விட்டு பண்ணால் இன்னும் பெட்டராக இருக்கும்ன்றது தான்.
போர் அடிச்சிரும். பெட்டரா இருக்கும்ல. ஓகேண்ணே. இப்போ அ நீங்க வந்துட்டு இந்த நாலு கதையில அ டைரக்டருக்கு வந்து இது எழுதும்போதே இது கிளிக் ஆகும்டா அப்படின்னு கான்ஃபி நாலுமே நீங்க கண்டிப்பா உங்களுக்கு கிளிக் அடிச்சிருக்கும். பட் ஆனா ஏதாவது ஒரு இடத்துல ஒரு ரைட்டரா நீங்க அதை யோசிக்கும் போதும், சிந்திக்கும் போதும் இது ஃபைன், இது சூப்பர், என்னோட டாப் நாட்ச் இதுதான் அப்படின்னு நீங்க ஃபேவரட்டா அந்த நாள்ல நீங்க முடிவு பண்ண இடம் ஏதாவது ஒண்ணு இருக்கா?
ரியாலிட்டி ஷோ கண்டிப்பாக எல்லாருக்கும் கனெக்ட், கலை Kalaiyarasan கதை கண்டிப்பாக எல்லாருக்கும் பயங்கரமாக கனெக்ட் ஆகுன்ற ஒரு ஒரு ஃபீல் இருந்தது அது.
ம். கண்டிப்பா எல்லாருக்கும் கனெக்ட் ஆகும்.
அண்ட் எனக்கு அந்த மூணாவது கதையில் இந்த ஹியூமர் செம்மையாக ஒர்க் ஆகும்னு ஒரு பயங்கர கான்ஃபிடன்ஸ் இருந்தது. ஒரு சில பேருக்கு அதில் ஒரு டவுட் இருந்தது, மாற்று கருத்து இருந்தது. பட் அப்போலேருந்து I was very confident. அந்த தேர்ட் கதையில் இந்த ஹியூமர், அதுவும் தேட்டரில் அது பயங்கரமாக ஒர்க் ஆகும். இந்த ரோட்டில் நடக்கிற அந்த சீன் பயங்கரமாக நினச்சேன். ஸோ அது நான் நினச்ச மாதிரி பயங்கரமாக ஒர்க் ஆச்சு. அதுக்கப்புறம் அந்த ஃப்ரெண்டுக்கும் அவனுக்கும் இருக்கிற ப்ளே இந்த அளவுக்கு நான் ஒர்க் ஆகும்னு நினைக்கல.
Okay, okay.
எழுதும் போது ஓகே, அதுக்கப்புறம் அப்படியே ஜாலியாக போகுது அப்படின்னு நினச்சேன். பார்த்தா அதுவும் பயங்கரமாக அந்த அந்த ரோட்லேருந்து அந்த எண்டு வரைக்குமே அந்த படம் பிளாஸ்ட் ஆயிடுச்சு தேட்டரில்.
சூப்பர். ஆனா இப்போ இந்த hot spot அப்படின்ற படம் வந்துட்டு அ இப்ப நெறைய பேர் பார்த்திருப்பாங்க. நெறைய பேர் பார்க்காதவங்களும் இருப்பாங்க. பட் ஆனா hot spot படத்த வந்து இந்த ஒரு ரீசனுக்காகவே கண்டிப்பா எல்லாரும் பார்க்கணும். உறுதியா எல்லாருமே இந்த படத்த பார்த்துரணும் அப்படின்னு ஆஸ் எ டைரக்டரா நீங்க என்ன சொல்லுவீங்கண்ணே மக்களுக்கு?
ஜாலியாக இருக்கும், பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவீங்க, ஃபன் இருக்கும். அதே நேரத்தில் ஒரு நிறைய முக்கியமான கருத்துக்களும் இருக்கும். படம் முடியும் போது கண்டிப்பாக உங்களை யோசிக்க வைக்கும். ஒரு வித்தியாசமான ஒரு நல்ல படம் பார்த்தோம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்கும். ஒரு யூஷுவல் ஹீரோ வில்லன், ஒரு யூஷுவல் லவ் ஸ்டோரி அந்த மாதிரி இல்லாமல் ஒரு வித்தியாசமான ஒரு சாப்பாடு, ஆனால் அது ருசியாக இருந்தது அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும்னு நம்புகிறேன்.
இப்போ அந்த இந்த அந்த JananiIyer அவங்களோட போர்ஷன்ஸ்லாம் நான் கொஞ்சம் பார்த்தேன். அதுல வந்துட்டு என்னன்னா, இது அப்படியே டோட்டலா இருந்துச்சு. ஏன் ஒரு பையன் மட்டும் என்ன வேணா பண்ணிக்கலாம். ஒரு பொண்ணு வந்து இந்த மாதிரியான இதெல்லாம் பண்ணக்கூடாதா? அதுக்கு வந்து ஒரு சவுக்கடி மாரியான விஷயம் தான் வந்து இருந்துச்சு. ஸோ <laughs> ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு.
செருப்படி பதிவு தோழர்ன்றீங்களா? ம்.
ஸோ இது இது வந்து நம்ம ஷூட் பண்ணும்போது இல்ல JananiIyer அவங்கள்ட்ட இது பண்ணும்போது அவங்க அவங்க என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணாங்க? அவங்க என்ன சொன்னாங்க? இல்ல அவங்க ஏதாவது இம்ப்ரூவைஸ் பண்ணாங்களா? இல்ல இதெல்லாம் பண்ண மாட்டேன்னு ஏதாவது ப- பயந்தாங்களா? அந்த மாதிரி.
அவங்க அந்த ட்ரெஸ் போட்டு வந்தாங்கல்ல குளிச்சுட்டு, அதை நான் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கம்மியாக அந்த மாதிரி தான் யோசிச்சேன்.
ஆமாமா. ஆமா.
அவங்க இல்லை நான் இந்த மாதிரி ட்ரெஸ் தான் போடுவேன் அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தது. இந்த சில கெட்ட வார்த்தை அவங்க அதில் பேசுகிற மாதிரி இருக்கும். அது ஏன்னா அவங்க இந்த மாதிரி போல்ட் ரோல்ஸ் இதுக்கு முன்னாடி பண்ணது கிடையாது. அவங்க இதுக்கு முன்னாடி ரொம்ப சட்டிலாக அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. விக்னேஷ் நான் இந்த மாதிரி பண்ணதே இல்லை, இதெல்லாம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரில, ஒரு சின்ன ஹெசிடேஷன் இருக்குது, கதை பிடிச்சி நான் ஓகேன்ட்டேன், ஆனால் எனக்கு பண்ணும்போது கொஞ்சம் பயம் இருக்குது, இல்லை இல்லை தப்பாக இருக்குது அது பண்ணுங்க, இந்த மாதிரி விஷயங்கள் தான் இருந்தது.
ஆ அதுதான் நான் அடுத்து கேட்க வந்தேன்.
ஸோ அவங்க என்ன ட்ரஸ்ட் பண்ணி பண்ணாங்க.
ஓகே. இது எனக்கு வந்து கண்டினியூஸா அடுத்தடுத்த ஆளு என்கிட்ட போகணுன்ற கியூரியாசிட்டி வருது. இப்போ அதே மாதிரி அவங்க இன்னொரு போர்ஷன்ஸ்லயுமே கூட தாலி கட்டுற சீன்லாம் வந்து பையனுக்கு தாலி கட்டுவாங்க.
ம்.
ஸோ அவங்களும் வந்துட்டு அ இது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, அ ஜெய் பீமா இருக்கட்டும், அந்த மாதிரியான படங்கள்லாம் வந்து பண்றாங்க. அ ஒரு போயிட்டு இருக்கு ஒரு டிராவல். டக்குன்னு இந்த மாதிரி ஒரு கதைகள் வந்து எடுத்திருக்காங்க. அது அவங்க என்ன மாதிரி விஷயங்கள் உங்கள்ட்ட சொன்னாங்க? இல்ல டைரக்டர் சொல்றதா?
இல்லை இல்லை அவங்க எந்த பிரச்சனையுமே இல்லை. அவங்க ரெண்டு பேருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரஸ்ட் பண்ணி அவங்களுக்கு ஆமாம் ஆமா.
ஓகே, ஓகே. நீங்க என்ன சொல்றீங்களோ அது பண்ணிடலாம்.
அவங்களுக்கு டவுட்டே இல்ல. அவங்க பயப்படலாம் இல்ல. அவங்க என்ஜாய் பண்ணி தான் அந்த தாலி கட்டுற மொமெண்ட்லாம் கௌரிலாம் பயங்கரமா, ஏன்னா அவங்க ஒரு ஃபெமினிஸ்ட் பேசிக்கலி.
ஆமா, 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 ஆமா.
அதனால அவங்க அதை பயங்கரமா என்ஜாய் பண்ணி ஃபோட்டோஸ்லாம் எடுத்து லைஃப்ல இந்த மாதிரி ஒரு மொமெண்ட் எனக்கு திருப்பி வருமா அப்படின்ற மாதிரிலாம் அவங்க என்ஜாய் பண்ணி தான் எடுத்தாங்க.
கலை Kalaiyarasan அவங்க வந்து இப்போ பிரஸ் மீட்லயே வந்து ஒண்ணு சொல்லியிருந்தாங்க.